கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏற்றி போராட்டம். கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாக மாணவர்கள் தங்களின் வளாகத்தை தனி பல்கலைக்கழகமாக தரமுயர்த்த வேண்டுமெனும் கோரிக்கையை முன்வைத்து நேற்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் தீப்பந்த போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். வளாகத்தின் ஒரு பக்க வாயிலில் ஆரம்பித்த இந்த போராட்டம் பேரணி கோஷங்களை எழுப்பிய வண்ணம் சுமார் அறுநூறு மீட்டர் தூரம் மாணவர்கள் பதாதைகளை ஏந்தி கொண்டு நடந்து வந்து பிரதான நுழைவாயிலுக்கு முன்னால் நின்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கலந்து கொண்ட மாணவர்கள் திருகோணமலை வளாகத்தை பல்கலைக்கழகமாக தரமுயர்த்த கோரியும் வளாகத்தில் காணப்படுகின்ற குறைபாடுகளை நீக்க கோரியும் மகாபல கொடுப்பனவு தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை வளாகத்தை தனி பல்கலைக்கழகமாக்குவதற்கான கோரிக்கை நீண்ட நாட்களாக எழுப்பப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் தங்களுடைய கோரிக்கைகளுக்கு குரல்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதினான்கு வயது சிறுமியை விபச்சார தொழிலில் ஈடுபடுத்திய நபருக்கு நேர்ந்த கதி. பதினான்கு வயது சிறுமியை விபச்சார தொழிலில் ஈடுபடுத்திய முப்பத்தி ஒரு வயதுடைய நபருக்கு முப்பது வருட சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. மேலும் குற்றவாளிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளார். குறித்த சிறுமியை சட்டவிரோதமாக காவலில் வைத்தது, விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தீர்ப்பை அறிவித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஒவ்வொருவரும் தங்கள் தாய், சகோதரி மற்றும் மனைவியை மதிப்பது போல் சமுதாயத்தில் அறிவு முதிர்ச்சி அடையாத இது போன்ற பிள்ளைகளை மதிக்க உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற பிள்ளைகளை சட்டவிரோதமாக நடத்தும் இதுபோன்ற நபர்களை நீதிமன்றம் ஒருபோதும் மன்னிக்காது என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை விதிக்கும் போது நீதிபதி குறி குறிப்பிட்டுள்ளார். நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். தண்டனையை அறிவிப்பதற்கு முன் ஏதாவது கூற வேண்டுமா என்று பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் நீதிபதி இதன்போது கேட்டிருந்தார். இதன்போது பிரதிவாதிக்கு தண்டனை வழங்கி தனக்கு நீதியை பெற்றுத் தருமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரியிருந்தார். இங்கு அரசாங்க சட்டத்தரணி நீதிமன்றில் முன் உண்மைகளை முன்வைத்து எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றங்களை செய்ய எதிர்பார்க்கும் மக்களுக்கு பாடமாக அமையும் வகையில் இந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற குற்றங்களை செய்ய எதிர்பார்க்கும் நபருக்கு பாடமாக அமையும் வகையில் இந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அரசாங்க சட்டத்தரணி நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்து கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் விசாரணையின் போது அத்தகைய சாட்சிகள் எதுவும் வெளிவரவில்லை என்று கூறிய நீதிபதி பின்னர் இந்த தண்டனையை அறிவித்திருக்கின்றார். இந்த சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பதினான்கு வயது என்பதுடன் விகாரை ஒன்றில் வருடாந்த பெரகராவை காண சென்றிருந்த போது குற்றம் சாட்டப்பட்டவர் அவருக்கு ஆசை வார்த்தைகளை கூறி மருதானை பகுதியில் உள்ள விடுதிக்கு அவரை அழைத்துச் சென்று பலவந்தமாக தடுத்து வைத்து பணத்துக்கு அவரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்ததாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் பரவி வரும் மர்ம காய்ச்சல், சுகாதார அமைச்சு உறுதி. யாழில் பரவி வரும் மர்ம காய்ச்சல் எலிக்காய்ச்சல் என சுகாதார மேம்பாட்டு பணியகம் மேற்கொண்ட சோதனைகள் மூலமும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு உறுதிப்படுத்தியிருக்கின்றது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரி பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர்களில் சிலர் எலிக்காய்ச்சலால் தான் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. உயிரிழந்த ஏழு நோயாளிகளின் மாதிரிகள் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பரவிய எலிக்காய்ச்சல் தொடர்பில் நேற்று முன்தினம் ஊடகவியலாளர்களிடம் பேசிய வைத்தியர் சத்தியமூர்த்தி, காய்ச்சல் மற்றும் சுவாச கோளாறு காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்ததாகவும் உயிரிழந்தவர்கள் இருபது தொடக்கம் அறுபத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் தெரிவித்திருக்கின்றனர்.